ஏய் மச்சே, ஏய் ஏன்டா இவ்வளோ லேட்டு?
மச்சா. டேய்,
ஆ
ராத்திரி வெளியே போக கூடாதுன்னு பொண்டாட்டி ஒரே டார்ச்சர். சரி அதை விடு, நீ எப்படி இருக்க?
இருக்க மச்சான், எப்ப பார்த்தாலும் ஒரே இம்சை. சரகடி கூட சொல்லி சத்தியம் வாங்கிட்டா. அது மட்டும் இல்லை மச்சான், உனக்கு நான் முக்கியமா இல்லை உன் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமா?
நான் முக்கியமா இல்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமா?
இதேதான் மச்சான்.
டேய், சோ நீ இப்ப குடும்பஸ்தன்.
ஆமா மச்சான், அவ வீட்டில் உட்காந்துக்கிட்டு கட்டிட்டு இருக்கிற புடவைக்கும் கடையில் இருக்கிற புடவைக்கும் கலர் காம்பினேஷன் என்னன்னு மனசுக்குள்ள நினைச்சு பார்க்கறான் மச்சான். ஆனா நமக்கு காலைல போட்ட ஜெட்டி கலரே என்னன்னு மறந்து போயிடுது.
ஆமாண்டா, எனக்கும் வீட்டில் அப்படிதான். டேய், இன்னும் ஒன் ஹவர் நான் வீட்டில் இருக்கணும்.
ம் ம் இந்த ஊத்தர்.
கப கபன்னு ஊத்து, சீக்கிரம்டா.
ஏய் இர்றா.
ம் குட்ரா.
ம் இந்தா. என்ன மச்சான்,
இது அந்த நாய்க்காக.
அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? ம்
அவனை பத்தி உனக்கு நல்லா தெரியும், எவ்வளோ பெரிய இவன். செத்தாலும் அவன் ஃபோன் எடுக்க மாட்டான். ம்
பாவண்டா அவன், நம்ம இல்லாமல் தனியாக ரொம்ப கஷ்டப்படுவான். காலைல போய் அவனை பார்த்து பேசலாம் மச்சான். ம் சியர்ஸ்.
டேய், பொண்டாட்டி ஃபோன் அடிச்சுட்டே இருக்கா, நான் கிளம்புறேன்.
ம்
இந்த ட்ரிங்க்கு
போகிற வழியில் ட்ரங்க் அண்ட் டிரைவ் பிடிச்சா அவங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகே மச்சான், பார்த்து போடா. பைடா, குட் நைட்.
பாடா.
Hey hi,
hi. Sunny உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு.
என்ன விஷயம்?
ஆட் ரொம்ப பெரிய ஹிட் ஆயிடுச்சு. கிளையண்ட்ஸ் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதனால தான்.
ஆ, it's a nice news. Sunny என் மேலே எதுவும் கோவம் இல்லையே?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களை ஆஃபீஸில் வந்து மீட் பண்ண சொன்னாரு அப்புறமா.
ஓகே,
அப்புறம் சொல்லலான்னு இருந்தேன், பட் அன்னைக்கு நீங்கள் டிஸ்டர்ப்டாக இருந்ததால சொல்லலை.
என்ன விஷயம்?
என் ஆக்சிடென்ட் அப்போ ஹெல்ப் பண்ணதுக்கு thanks.
Ah, it's okay. இதெல்லாம் பசங்களுக்குள்ள சொல்லிக்க மாட்டோம்.
எது
இந்த sorry, thanks, all the stuff.
சண்டை வந்தா கூடயா?
ஆ, சண்டை வந்தால் கூட சாரிலாம் கேட்டுக்க மாட்டோம், அப்படியே பேசிக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஏய் யார் அந்த ராட்டினத்தை ஆஃப் பண்ணி வச்சிருக்கா?
ஹாய் பிரியா, ஆட் பெரிய ஹிட் ஆயிடுச்சு போல இருக்கு.
ஹாய். ஆமா,
சுகர் வந்தவன் அடிக்கடி பிஸ் அடிக்கிற மாதிரி டிவியை ஆன் பண்ணாலே நம்ம ஆட்டை தான் போட்டு அடிக்கிறானுங்க. அந்த செவனப் மூஞ்சி சன்னி சொன்ன மாதிரி அடுத்த ஆடு தருவான்ல.
கண்டிப்பா.
Excuse me sir.
Priya, இவங்களை வெளியே போ சொல்லு.
டேய் போதுண்டா, இப்ப எதுக்கு பிரியாவை பிசிஓ ஆக்குற? இப்படிதான் மூஞ்ச மாஞ்சா போட்டாம ரஃபா வச்சுப்பான். ஆனா நாங்க பேசிட்டோம்னு வச்சுக்க, அடப்பெடுத்து விட்ட சாகடை மாதிரி குபு குபுன்னு சிரிச்சிருவான்.
Just tell this guys to get out. I want to be alone.
ஐயோ, நிஜமாவே நம்ம மேல கோவமா இருக்கான்டா.
ம் ம்
இல்லாட்டி இங்கிலீஷ்ல பேச மாட்டான்.
டேய் உடனே நீ கேளாக ட்ரை பண்ணுவிய. நாமளே ரம்மி சாராம ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று சேர்ந்துருக்கோம். மச்சான் சரக்கும் பக்கெட் சிக்கன் ஆர்டர் பண்றா.
பிரியா ப்ளீஸ் நீங்க கிளம்புங்க. ஏன்னா இப்போ அவன் எங்களை அசிங்கமா திட்ட போறான், நீங்க பயந்துருவீங்க. ப்ளீஸ் கோ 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 கோ.
ஆமா, அவன் பேசுற கெட்ட வார்த்தையை வச்சு கேசட்டே போடலாம், அவ்வளோ அசிங்கமா பேசுவான். நீங்க கிளம்புங்க,
நீங்க போங்க, நீங்க போங்க.
Priya, please wait.
போங்க போங்க, நீங்க போ.
இதுக்கு மேல நான் பேச மாட்டேன். அவங்கள அடிச்சு துரத்துறதுக்குள்ள வெளியே போக சொல்லு.
டேய், நாம ஏன்டா வெளியே போனோம்? நாமளும் அந்த கம்பெனில பார்ட்னர்.
வாடா.
ஆளுக்கு இருபது லட்சம் போட்டிருக்கோம். அடிச்சா சும்மா இருப்போமா?
டேய் வாடா,
ஒரு மாசத்துல நான் திரும்ப கொடுத்துறேன் சொல்லு.
ஏய் ஏய், இனிமே நீ கூப்பிட்டா கூட வரமாட்டேன்டா.
இப்போ வெளியே போக சொல்லு.
வா மச்சான்.
உன் ஈகோவை தூக்கி குப்பையில போடுறா.
டேய் வாடா. டேய் எங்களை பத்தி இப்ப தெரியாதா உனக்கு? ஆனா லைஃப்ல எங்களை மாதிரி ஃப்ரெண்ட் உனக்கு கிடைக்க மாட்டான்டா.
பிரியா, நீ கிளம்பு. Hello.
Hi Gautham, good morning.
Hi. Good morning.
உங்க கூட ஒருத்தங்க பேசணுமா?
Just one sec.
Ah hello
Hello, முதல்ல என்கிட்ட பேசுங்க, அப்புறமா பிரியா கிட்ட பேசலாம்.
Sonia.
அதான் என் குரலை எப்படி மறக்க முடியும்? எனிவே, நம்ம ஆட் பெரிய ஹிட் ஆயிடுச்சுமே. புது ப்ராஜெக்ட் நம்ம சேர்ந்து பண்ணணும்னு பிரியா சொன்னா. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைரக்டர் சார், நீங்க என் கூட ஒர்க் பண்ணுவீங்களா?
Yeah sure, why not?
That's great.
நிச்சயமா.
பிரியாதா இதுக்கு போய் தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டா. Anyway, you let me know. Take care.
Yeah, take care. Hey Sunny.
Hey Gautham.
Hey, thanks lot.
எனக்கு எதுக்கு, பிரியாக்கு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூலெல்லாம் thanks சொல்கிறது.
இந்த வாட்டி கான்செப்ட்லாம் மாற்ற முடியாது. It's all about love.
Ah, love தானே, நோ வரிஸ், லவ் கான்செப்டே பண்ணிடுவோம்.
இன்னும் ரெண்டு நாள் கிளைண்ட் கிட்ட கான்செப்ட் ப்ரெசென்ட் பண்ணணும். பிரியா கிட்ட டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிக்கோ.
Yeah sure.
College culturals, boys and girls mask போட்டு டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ திடீர்னு ஒரு பொண்ணோட மாஸ்க் விலகுது. அவ அழக பார்த்து அந்த பையன் மயங்கி நிக்கிறான்.
ஐயோ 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 ஐயோ.
டிராபிக் நடுவுல ஒரு நாய்க்குட்டி மாட்டிக்குது. அப்போ ஒரு பொண்ணு கார்ல இருந்து இறங்கி வேகமா ஓடி வரா. ஆப்போசிட் சைடுல இருந்து ஒரு பையனும் ஓடி வரான். ரெண்டு பேரும் அந்த நாய்க்குட்டியை தூக்குறாங்க.
You mean ஒரு நாயால காதல்?
யா, ஏன் வராதா? கிரவுட்ல இருந்து ஒரு பையன் நடந்து வரான். ஆப்போசிட் சைடுல இருந்து ஒரு பொண்ணு வருது. ரெண்டு பேர் பார்வையும் சந்திக்குது. கௌதம், நீ ஏன் முடிவு பண்ணு. உனக்கு இந்த ஆட் வேணுமா வேணாமா?
என்ன பண்ணலாம்?
நான் கிளைண்ட் கிட்ட கான்செப்ட் பிரசன்ட் பண்ணி ஓகே வாங்கிடுறேன். நீ ஜஸ்ட் டைரக்ட் செஞ்சா போதும்.
பரவாயில்ல பிரியா, ஒன்றும் இல்லாத விஷயத்தை இங்கிலீஷில் மொக்க போட்டு கிளைண்ட்டை குழப்பி கான்செப்டே வித்துட்டேன். நைஸ்.
கஷ்டப்பட்டு பிரசன்ட் பண்ணேன். Thanks சொல்வேன்னு பார்த்தா
ம், ரொம்ப ரொம்ப thanks. சத்தியமா இந்த மாதிரி ஒரு மொக்க கான்செப்டை என்னால் யோசிச்சிருக்கவே முடியாது.
கௌதம் சொன்னனா?
டேய்
ஏ அ ஐ அ ஐ அ ஐ அ ஐ அ ஐ.
டேய் டேய் இல்லடா, டேய்
ஓ பாத்தியா? நல்லா இரு மச்சான்,
டேய் இல்லடா, இது வேறடா. டேய் இருடா, நான் வரேன்டா.
ஏ நல்லா இரு.
டேய் ஒரு நிமிஷம்டா.
ஏ இன்விடேஷன் கொடுக்க மறக்காதடா.
யார் அவரு?
Just ignore. Friend தான், ஒன்றா காலேஜில் படித்தோம். பேச்சுலர் பார்ட்டியில் நாங்களாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்னு பெட்டு கட்டிட்டோம். ஸ்ரீயும் பேபியும் கல்யாணம் பண்ணிட்டாங்கல்ல, அது இல்லாமல் ஒன்னையும் என்னையும் வேற ஒன்றா பார்த்துட்டானா அதான் கணக்கு போட்டான். நானும் அவங்கள மாதிரியே நினச்சிட்டான்.
நீ அப்போ கல்யாணமே பண்ணிக்க மாட்டியா?
No chance.
உனக்கு பிடிச்சவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பா சந்தோஷமா இருக்கலாம்.
காதல் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறேன், அப்போ கல்யாணம் எப்படி?
காதல் காத்து மாதிரி, பார்க்க முடியலன்னு கூட ஃபீல் பண்ணலாம்.
பிரியா, உனக்கு லவ் மேரேஜ் நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோ. ஏன்னா நீ நினைக்கிற இந்த லாஜிக் இல்லாத மேஜிக் நீ கிழவி என்ன கூட நடக்காது.
கண்டிப்பா எனக்கு லவ் மேரேஜ் தான். அதுவும் நான் நம்புற மாதிரியே மனசுல இருந்தா நடக்கும்.
போலாமா?
டன்.
ம், ம், புரியும்.
ஆய் செல்லக்குட்டி.
யாருடா அவ? நீ திருந்தவே மாட்டியா? ஏய் கொன்று வேண்டி போயிடு.
சரி சரி வா வா வா.
எங்க வீட்டு நாய்க்குட்டி செத்து போச்சு. எங்க அம்மாவால அதை ஜீர்ணிக்கவே முடியல தெரியுமா?
செத்த நாயை உங்க அம்மா யாரு சாப்பிட சொன்னது? இந்த செல்லம் சாப்பிடு. இவன் ஏன் நாய் மாதிரி கத்துறான்?
ஓ பிரியா.
Hello uncle.
வாமா உட்காரேன்.
பரவாயில்ல அங்கிள், ஃப்ளைட்டுக்கு நேரமாச்சு.
ஓ எங்க போறான் அவன்?
ஆட் ஷூட்க்கு யூரோப் போறோம் அங்கிள்.
ஓ நீயும் போறியா?
ஆமா, நான், சோனியா, சனி, கௌதம் ஒன் வீக் போறோம்.
பிரியா, இந்த உடனே வந்துடுறேன்.
பிரியா, ஒரு சின்ன ஹெல்ப்.
சொல்லுங்க அங்கிள்.
அவங்ககிட்ட என் நம்பர் கூட இருக்கான்னு தெரியல. நீங்களாம் அங்கே போய் சேர்ந்த உடனே சேர்ந்துட்டோன்னு ஒரு சின்ன ஃபோன்.
கவலைப்படாதீங்க அங்கிள், நான் பாத்துக்கிறேன்.
சரி.
சனி வந்துட்டாரா?
ம், வந்திருப்பாரு.
போர்டிங் பாஸ் எடுத்துட்டாரா இல்லை உள்ள போக வேண்டியதானே? எதுக்கு
டைமுக்கு வரலன்னா இவங்கெல்லாம் என்ன director?
How are you? Good. How are you?
I've been good.
Hi sir.
Sonia, meet Mister Gautam. Gautam, Sonia.
Hi.
Hi.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
Come on, time ஆச்சு, let's go.
ஆமா ஆமா, ரொம்ப அவசரப்படுறான், இங்கே போயிடுவான். வாங்க வாங்க.
வாங்கோ வாங்கோ.
கொழுப்பை பார்த்தல, எங்கேயோ பார்த்த மாதிரி.